இங்கே இனியனும் வீரையனும் வந்து கொண்டிருந்தார்கள். அப்போ இனியன், வீரையா, என் சகோதரர்கள் ஏன் என் மீது கோபமாக இருக்கிறார்கள் என கேட்க, அதற்கு வீரையன், அரசே, என்ன ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிறீங்க? உங்களை விட மூத்த சகோதரர்கள் இருக்க உங்களைத்தான் மகாராணி அடுத்த ராஜாவாக தேர்ந்தெடுக்கப் போவதாக கூறியதால் தான் அவர்கள் உங்கள் மீது பொறாமையில் இருக்கிறார்கள். சரி, மகாராணி என்னை விட மூத்தவர்கள் இருக்க என்னை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? என்ன இது? இளவரசருக்கு அனைத்தும் தெரியும், பிறகு எதற்கு என்னிடம் எதுவும் தெரியாத மாதிரி கேட்கிறார் என முதலில் குழம்பினான். பின் நமக்கு எதுக்கு இந்த கேள்விகள்? இளவரசர் கேள்வி கேட்டால் பதில் மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று தனக்குள் முணங்கிக் கொண்டு, அரசே, உங்களின் மூத்த சகோதரர்கள் மக்களை அடிமைகளைப் போல நடத்துவதும் நாட்டு மக்களின் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளுவதும் எந்நேரமும் அந்த புறத்தில் நேரத்தை செலவிடுவது என்றிருந்தால் எப்படி மகாராணி அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள்? அது மட்டுமல்ல, மக்களுக்கு நீங்கள்தான் ராஜாவாக வர வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது. இதை கேட்டவுடனே இனியன் தன் மனசுல, இந்த காலத்தில் தன் அப்பாவிற்கு கிடைத்த மதிப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு என்று நினைத்து சந்தோஷப்பட்டான். பின் கொஞ்ச நேரத்துல இனியன், வீரையன் மற்றும் சில வீரர்கள் ஒரு மலையின் அருகில் வந்தார்கள். அங்கே வந்த இனியனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அதற்கு காரணம், இனியன் வந்தது இனியனின் உண்மையான நிகழ்காலத்தில் இருந்த அந்த குகை வாசியின் இடத்திற்கு தான். ஆனால் அங்கே குகை இருந்ததற்கான எந்த அடையாளமும் அங்கு காணப்படவில்லை. பின் இனியன் குகை வாசியை அந்த இடத்தை சுற்றி தேடினான். பின் மீண்டும் ஏமாற்றமே மிஞ்சியது. பிறகு இனியன் இந்த காலத்தில் குகைவாசி இல்லை என்பதை புரிந்து கொண்டு ஏமாற்றத்துடன் அரண்மனையை நோக்கி திரும்பினான். இனியனும் அவனது வீரர்களும் நாட்டு மக்கள் வசிக்கும் பகுதிக்கு வந்தபோது இனியனை நாட்டு மக்கள் பூக்களை தூவி வரவேற்றார்கள். மக்களின் உண்மையான அன்பை பார்த்த இனியன், இவர்களையா நான் துன்புறுத்தினேன் என்று நினைத்து தனக்குள் வருத்தப்பட்டான். பின் அங்கிருந்த மக்கள் தாங்கள் வைத்திருந்த சில பொருட்களை இனியனுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். இனியனும் அதை தயக்கத்தோடு வாங்கிக் கொண்டான். பிறகுதான் இவர்களுக்கு செய்த கொடுமைகள் நினைவுக்கு வர அந்த குற்ற உணர்ச்சி இனியனை நீண்ட நேரம் அங்கே இருக்க விடவில்லை. பின் அவர்களிடமிருந்து விடை பெற்று அரண்மனையை அடைந்தான் இனியன். பிறகு தனது அறையில் தனிமையில் இந்த அப்பாவியான மக்களுக்கு என் உண்மையான காலத்தில் எவ்வளவு துன்பங்களை நான் தந்திருக்கிறேன் என்றும், தான் செய்த அதே தவறுகளை என் சகோதரர்களும் இந்த காலத்தில் செய்கிறார்களே எனவும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தான்.
அடுத்த நிமிஷம் முதல்ல இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணினான். அதன்படி தன் காவலாளி மூலம் தன் சகோதரர்களை தன் அறைக்கு அழைத்தான். இனியனின் அறைக்கு கோபத்தோடு வந்த சகோதரர்கள், என்ன கண்ணா, அதிகாரமெல்லாம் பலமா இருக்கு, இன்னும் பதவிக்கே வரவில்லை, அதுக்குள் எங்களை உன்னை வந்து பார்க்குமாறு கட்டளையிடுகிறாயா என கோபமாக பேசிவிட்டு, கடைசியாக இதுதான் கடைசி முறை உனக்கு, இனியும் உன் அதிகாரத்தை எங்கள் மீது பயன்படுத்தினால் பின் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும், இதை கூறத்தான் நாங்கள் இங்கு வந்தோம் என்று கூறிவிட்டு திரும்பி செல்ல முயற்சிக்கும் போது உடனே இனியன், எனக்கு கிடைக்கப் போகும் புதையலில் எனது சகோதரர்களுக்கும் சரிசம பங்கை கொடுக்கலாம் என்று நினைத்தேன். அதில் உங்களுக்கே விருப்பமில்லை என்றால் அனைத்து புதையலையும் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்றான். இதை கேட்டதும் சகோதரர்கள் திரும்பி பார்த்து, என்ன புதையலா? புதையல் எங்கு உள்ளது? எதை பற்றி நீ கூறுகிறாய் என கேள்வி கேட்டார்கள். உடனே இனியன் தனது திட்டத்தை செயல்படுத்தினான். அம்மா என்னிடம் மட்டும் நம் வம்சத்தின் புதையலான வற்றாத தங்க சுரங்கத்தை பற்றி கூறினாள். அதை நான் மட்டும் அடைந்தால் என் மீது உங்களுக்கு இருக்கும் பகை வளரும். அதனால் அதை அனைவரும் பகிர்ந்து கொண்டால் நாம் அனைவருமே சந்தோஷமாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த புதையலை மட்டும் நாம் அடைந்தால் இந்த உலகத்தையே நம்மால் வாங்க முடியும் என்ற ஆசையை தூண்டிவிட்டான். பின் சகோதரர்களில் ஒருவன், அந்த புதையல் எங்கு உள்ளது? அதை எப்படி அடைவது என ஆர்வத்துடன் கேட்டான். அதற்கு இனியன், இதுதான் அந்த புதையல் இருக்கும் இடத்தை காட்டும் வரைபடம் என்றுதான் வைத்திருந்த மாய வரைபடத்தை காட்டினான். இதை பார்த்ததும் சகோதரர்கள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். சகோதரர்களில் ஒருவன், கண்ணா, அந்த வரைபடத்தை என்னிடம் கொடு, நான் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன் என்றதும், இல்லை இல்லை, இன்றிரவு இது என்னிடம்தான் இருக்கும். நாளை நாம் அனைவரும் இந்த வரைபடத்தை எடுத்துக்கொண்டு புதையலை தேடி செல்லலாம் என்றான் இனியன். இதை கேட்டவுடன் சகோதரர்களுக்கு கோபம் வந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் போலியான சிரிப்பை சிரித்து, நீ சொல்லுவதும் சரிதான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். பின் வெளியில் வந்த சகோதரர்கள், அவன் யார் நமக்கு பங்கு கொடுக்க? இன்றிரவு நாம் அந்த மாய வரைபடத்தை திருடிவிட வேண்டும். பின் நம் திட்டமிட்டபடி சரியான சந்தர்ப்பத்தில் யாருக்கும் சந்தேகம் வராமல் அவனை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பேசிக்கொண்டு அங்கிருந்து சென்றார்கள்.
பிறகு அன்றிரவு இனியனின் அறைக்கு யாருக்கும் தெரியாமல் பதுங்கி வந்து அந்த மாய வரைபடத்தை திருடி சென்றார்கள் அந்த சகோதரர்களில் இருவர். இது அனைத்தும் தெரிந்தும் தெரியாத மாதிரி தூங்குவதைப் போல நடித்துக் கொண்டிருந்தான் இனியன். பின் அவர்கள் சென்றதும் இனியன் கண் விழித்து தன் திட்டம் நிறைவேறிய சந்தோஷத்தில் சிரித்தான். இனியனின் திட்டம் என்னவென்றால், தன் சகோதரர்கள் அந்த புதையலை தேடி சென்று அவர்களும் தன்னைப் போல அந்த ஏழு விதிகளில் மாட்டிக்கொள்வார்கள். பின் அந்த விதியிலிருந்து வெளிவரும் போது என்னைப் போலவே திருந்தி தனது தவறுகளை உணர்ந்து ஒரு நல்ல மனிதனாக மாறுவார்கள் என்பதுதான் இனியனின் திட்டம். இங்கே விக்ரமன் வெள்ளை அரண்மனையை அடைந்தான். விக்ரமனை பார்த்த மகாதேவி மண்டியிட்டு வணங்கி விக்ரமனை வரவேற்றாள். இது விக்ரமனுக்கு தர்ம சங்கடமா இருந்தது. பெரியம்மா, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என கேட்க, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும் இந்திரனே என்று மகாதேவி சொல்ல, அதற்கு விக்ரமன், பெரியம்மா, நான் இன்னும் என்னை இந்திரனாக உணரவில்லை. ஒருவேளை நான் இந்திரனாக இருந்தாலும் நான் எப்பொழுதுமே உங்கள் மகன்தான். உங்களது இந்த செயல்கள் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்றதும் மகாதேவி விக்ரமனின் விருப்பத்திற்காக சற்று சகஜமானாள். பின் உடனே அவள் எங்கே என கேட்க, நீ யாரை கேட்கிறாய்? இந்திர ராணியை தானே என்றதும், ஆம், அவள்தான். எங்கிருக்கிறாள்? அவளை தேடித்தான் பராக்கிரமன் மீண்டும் காட்டுக்குள் சென்றிருக்கிறான். கூடிய விரைவில் அழைத்து வருவான் என்றதும் விக்ரமன் கோபத்துடன், நான் பராக்கிரமனிடம் அப்பொழுதே சொன்னேன், அந்த வெள்ளையை நம்ப வேண்டாம் என்று. நான் சந்தேகப்பட்டது சரியாகிவிட்டது. இனியும் நான் யாரையும் நம்பப் போவதில்லை. நானே அவளை அழைத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து செல்ல முயல, உடனே மகாதேவி, வேண்டாம் விக்ரமா, இப்போது நாம் இருக்கும் சூழ்நிலையில் நமது மொத்த படைகளை தயார்படுத்தவும் வழி நடத்தவும் ஒருவர் வேண்டும். பராக்கிரமனும் இங்கு இல்லை. இப்பொழுது நீயும் இங்கு இல்லை என்றால் நம் மொத்த நாடும் ஆபத்தில் மாட்டிக்கொள்வோம் என்று விக்ரமனிடம் சொன்னதால் விக்ரமன் சற்று அமைதியானான். பின் விக்ரமன், நீங்கள் சொல்லுவதும் சரிதான். நான் அந்த ஆபத்தை நேரில் பார்த்தவன். நான் போய் நமது மொத்த படைகளை தயார் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான் விக்ரமன். இங்கே அந்த பெண் வெள்ளையிடமிருந்து தப்பித்து வந்து கொண்டிருந்தாள். தூரத்தில் ஏதோ கிராமம் போல இருந்ததை பார்த்தவள் அங்கே செல்லலாம் என முடிவு பண்ணினாள். அதற்கு காரணம் அவள் மிக களைப்பாக இருந்ததும் கடுமையான பசி இருந்ததும் தான்.
பின் அந்த கிராமத்தை சென்று அடைந்ததும் அங்கு எந்த மனித நடமாட்டமும் இல்லை. இதை பார்த்து குழப்பத்தில் நின்று கொண்டிருக்க திடீரென்று அவளை சுற்றி காட்டுவாசிகள் பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றி வளைத்தார்கள். இதை எதிர்பார்க்காத அவள் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இவர்கள் எல்லாம் யார் என்று பயத்தில் நின்று கொண்டிருக்க கொஞ்ச நேரத்துல அந்த காட்டுவாசிகளின் தலைவி அங்கு வந்தாள். காட்டுவாசிகளின் தலைவி அவள் அருகில் வந்து அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு அவளின் முழு உடலையும் தொட்டு பார்த்தாள். அப்படி பார்க்கும்போது அந்த பெண்ணின் முதுகில் இருந்த அந்த தழும்பை பார்த்தவுடன் அந்த காட்டுவாசிகளின் தலைவி பித்து பிடித்தவளைப் போல கத்தினாள். அதை அடுத்து அவளை சுற்றியிருந்தவர்கள் அனைவரும் அந்த பெண் முன்னாடி மண்டியிட்டு வணங்கினார்கள். பிறகு அந்த கூட்டத்தில் இருந்த பெண்கள் அந்த பெண்ணின் கால்களில் பூக்களை தூவி அவளை ஒரு கூடாரத்திற்குள் அழைத்து சென்றார்கள். முதலில் பயத்தில் இருந்த அந்த பெண் இப்பொழுது சற்று நிம்மதி அடைந்தாள். கூடாரத்திற்கு அழைத்து சென்ற பெண்கள் அந்த பெண்ணுக்கு விதவிதமான உணவுகளை பரிமாறினார்கள். உணவுகளை சாப்பிட்டு முடித்த பின் அவளை சுற்றியிருந்த பெண்கள் அந்த பெண்ணின் கை கால்களை வருடிவிட அந்த சுகத்தில் அப்படியே உறங்கினாள். பின் நீண்ட நேரமாக தூக்கத்தில் இருந்த அந்த பெண் கண்விழித்தாள். பிறகு தன்னிடம் ஏதோ சில மாற்றங்கள் இருப்பதை உணர்ந்த அந்த பெண் தன்னை பார்க்க அவள் காட்டுவாசிகளின் ஆடையில் இருந்ததும் காட்டுவாசிகளின் வண்ணங்கள் அவள் மீதும் பூசப்பட்டிருந்ததையும் பார்த்தாள். இது அவளுக்கு வித்தியாசமாகவும் இருந்தது, அதே சமயம் பிடித்தும் இருந்தது. பின் சற்று நேரத்தில் அங்கு வந்த காட்டுவாசி பெண்கள் அந்த பெண்ணை குளிப்பாட்டி அவளை ஒரு மேடையில ஏற்றினார்கள். அந்த பெண் மேடை ஏறியதும் அதுவரை அவளை சுற்றி அமைதியாக இருந்தவர்கள் மேடை ஏறியதும் ஆக்ரோஷமாக கத்தினார்கள். இதை பார்த்ததும் அந்த பெண் இங்கு ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று நினைத்து அங்கிருந்து செல்ல முயல அவள் பக்கத்தில் இருந்த இரண்டு காட்டுவாசிகள் அவள் தலையை முன்னால் இருந்த கல்லில் வைத்து அழுத்தினார்கள். உடனே அந்த பெண், இதுவரை எனக்கு இவர்கள் செய்தது பலி கொடுக்கும் பூஜையா என்று நினைத்து பதறி அலறினாள். அதே சமயம் அவள் பக்கத்தில் ஒரு காட்டுவாசி அவன் கையில் ஒரு பெரிய கத்தியை எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணின் தலையை வெட்ட நெருங்கினான்.